nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதம் மது கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ மது வந்துட்டு, நீங்கள் உங்கள் இஷ்டமாக பண்ணுறீங்க, மற்றவங்களோட கஷ்டமே உங்களுக்கு புரியல, என்னோட அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? போதும் விட்டுருங்க, என்னால் இதுக்கு மேலே எதையும் தாங்கிக்க முடியாது, நான் ஏற்கனவே நிறைய வந்து கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு, ப்ளீஸ் அழாதீங்க, பொண்ணுங்க அழுதான் என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது, என்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது, அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த பிரச்சனைக்கு நான் தானே காரணம், நானே உங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசுகிறேன், நீங்கள் வாங்க நம்ம போய் பேசலாம் அப்படின்னு லிஃப்டில் போகலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் லிஃப்ட் ஒர்க் ஆகலை அப்படின்னு மதுமிதா வந்து சொல்கிறாங்க. அப்போ கௌதம் வந்துட்டு சரி அப்போ ஸ்டெப்ஸ் ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போது மது வந்துட்டு, இங்கேருந்து என்னோட வீட்டுக்கு வந்து சிக்ஸ்டி ஸ்டெப்ஸ் இருக்குது, அத்தனை ஸ்டெப்ஸும் நீங்கள் ஏறி போக போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கௌதம் வந்து அப்படியே தயங்கிட்டு நின்றுட்டுருக்க. அப்போது மது வந்து சொல்கிறாங்க, நானே வந்து அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, அப்போ சரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மதுமிதா கௌதம் கூடவே போயிட்டு கௌதம் காரில் ஏறி போகிற வரைக்கும் அவருக்கு பாய் சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. நேராக வீட்டுக்கு போயிட்டு மதுமிதா இந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அம்மா, நீ நினச்ச மாதிரியே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ரேணுகா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க ஜோசிய சொன்ன மாதிரி நடந்துடுச்சு பார்த்தீங்களா? ஆமாம், இதை நீயே சொல்றியா இல்லை கௌதம் சொன்னாரா அப்படின்னு கேட்க, இப்போதான் கௌதம் கீழே வந்து சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரேணுகா வந்து எல்லாருக்கும் ஸ்வீட் எல்லாம் கொடுத்து அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா, நாம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த ஜீவா கிட்ட சொல்லலைன்னா எப்படி, முதல்ல அவன்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு ஜீவாக்கு வந்து கால் பண்ணலான்னு ஃபோனை எடுக்கிறாங்க. இதை கவனிச்ச சகுந்தலா வந்துட்டு நேராக போயிட்டு மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன பண்ணுற, யாருக்கு கால் பண்ணுற அப்படின்னு கேட்கும் போது அப்போ ஜீவாக்கு தான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவாக்கு கால் பண்ணி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்ல போறியா? இங்கே பாரு, உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. ஜீவாக்கு தெரிஞ்சா ஜீவா உடனே இந்த விஷயத்தை பற்றி கௌதம் கிட்ட பேசுவான். கௌதம்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியும்ல, அவன் உன்னை முன்ன மாதிரி வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருப்பான்னு நினைக்கிறியா நீ அப்படின்னா வந்து கேட்குறாங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த விஷயம் ஜீவாக்கு தெரியவே கூடாது, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு டைம் பார்த்து நாமளே இந்த விஷயத்த சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது கரெக்டாக ஜீவா பின்னாடி வந்து நிற்கிறாங்க. மாயா அப்படின்னு சொன்னதுமே சகுந்தலா திரும்பி பார்க்குறாங்க. நீ எப்பப்பா வந்த அப்படின்னு கேட்க, இப்போதான் வந்தேன் ஆண்டி, நான் மாயா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாயாவும் ஜீவாவும் தனியாக பேசுறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. அங்கே மாயா ஜீவா மேலே ரொம்ப கோவமாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சகுந்தலா ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. உள்ள மாயா ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது ஜீவா மாயாவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
இன்னும் உனக்கு என் மேலே இருக்கிற கோவம் குறையிலையா அப்படின்னு ஜீவா அவரே வந்து கன்னத்தில் வந்து அடிச்சுக்கிறாரு. அவரே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாயாவோட கையை பிடிச்சி என்னை எவ்வளோ வேணாலும் அடிச்சுக்கோ, உன் கோவம் தீர அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அடிக்கிற சத்தத்தெல்லாம் கேட்டு சகுந்தலா வந்துட்டு என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் என்னதான் பண்ணுறாங்கன்னு புரியலையே கடவுளே, தூரத்தில் இருக்கும்போது அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரி இருக்காங்க, நேரில் பார்த்தா சண்டை போட்டுக்கிறாங்களே, இதெல்லாம் என்ன காதலோ தெரியல அப்படின்னு வந்து சகுந்தலா புலம்பிக்கிட்டு நின்று கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போது அஸ்வினி அங்கே வராங்க. அம்மா இங்கே என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஜீவாவும் மாயாவும் உள்ள பெருசாக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அதை ஏம்மா நீ ஒட்டு கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஏய் உள்ள என்ன நடக்குதுன்னு பாரு, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க போறாங்கடி, ஜீவா வந்து மாயாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா என்னடி பண்றது, நீ முதல்ல என்ன பண்றாங்கன்னு கேளு, அந்த ஹோல்ல வந்து பாரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் வந்துட்டு அந்த கீ ஹோல்ல வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது ரெண்டு பேரும் வந்து சமாதானமாகி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு, அம்மா அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாதும்மா, நீங்கள் ஏம்மா தேவையில்லாமல் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சகுந்தலா வந்துட்டு எவ்வளோ என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ கரெக்டாக அவங்க அண்ணன் வந்துட்டு புரோகிதர் வந்திருக்காரு, முகூர்த்த நாள் குறிக்கிறதுக்காக வந்திருக்காருன்னு சொன்னதுமே அப்படியே வந்து அவங்க வந்து அவங்கள பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. அங்கே போயிட்டு அவர்கிட்ட வந்து என்ன முகூர்த்த நாளை குறிச்சிங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, மா இந்த ஜாதகத்துக்கு இன்னும் ஆறு மாசத்துக்கு எந்த முகூர்த்த நாளும் குறிக்க முடியாதுமா, நான் தான் ஏற்கனவே சொன்னனேம்மா அப்படின்னு சொல்லும்போது அப்போது கௌதமோட தம்பி வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த தேதியை குறித்து கொடுக்கறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, இப்போ என்ன உங்களுக்கு உங்களுக்கு நார்மலாக முகூர்த்த நாள் குறித்து கொடுத்தா எவ்வளோ பணம் வாங்குவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க இஷ்டப்பட்டதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபிஷேக் வந்துட்டு, இங்கே பாருங்க, இந்த தேதியை நீங்கள் குறித்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஐம்பதாயிரம் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க தம்பி, பணத்துக்காகலாம் நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு சகுந்தலாவோட அண்ணா அப்படின்னு எல்லாரும் வந்து கோவப்படுறாங்க. என்ன உன்னை விட்ட வேற ஆளே கிடையாதா, இப்போ ஒரு ஃபோன் பண்ணால் தேதியை சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சகுந்தலா வந்துட்டு, இங்கே பாருங்க, எங்களுக்கு ஒரு தேதியை குறித்து கொடுங்க, எப்பவும் உங்ககிட்ட தானே நாங்கள் கேட்போம், தேதி ஏதாவது ஒரு நல்ல தேதியை வந்து குறித்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நீங்கள் வரும்போது நாங்கள் ஃபோனில் சொல்கிற அந்த தேதியை நீங்கள் வந்து சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ அபிஷேக் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் தேதி எங்கள் கைக்கு வந்த அடுத்த நிமிஷம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஐம்பதாயிரம் வரும், ஒழுங்காக தேதியை குறித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. புரோகிதரை வந்து நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே என்ன நடக்குதுன்னா வந்துட்டு எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து மதுவும் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
இங்கே வந்து கௌதம் வந்து சந்தோஷ் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா வந்து மேரேஜ்க்காக எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, முக்கியமானவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கள மட்டும் கூப்பிட சொல்லி நீ தான் சொல்லணும் அப்படின்னு சந்தோஷ் கிட்ட வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு நண்பா, அப்படிலாம் பண்ண முடியாது, ப்ரெஸ்ஸு மீடியா அப்படின்னு எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் யாரும் தேவையில்லை, நமக்கு க்ளோஸாக இருக்கிறவங்க மட்டும் இந்த மேரேஜ்க்கு வந்தால் போதும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக சந்தோஷ்க்கு அந்த யூஎஸ் கம்பெனிலேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்குது. அச்சச்சோ, இவன் இருக்கிறப்போ கால் வருதே, நம்ம எப்படி அட்டன் பண்ணி பேசுறது, இதை பற்றி நாம் எப்படி இவன்கிட்ட சொல்கிறது அப்படின்னு அந்த காலை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. ரெண்டு மூணு முறை கால் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கௌதம் வந்துட்டு சொல்கிறாங்க, என்ன கால் வந்துட்டே இருக்குது, அட்டன் பண்ண மாட்டேன் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, அது ராங் நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீ பேசுகிறத பார்க்கும்போதே ஏதோ எனக்கு சந்தேகமாக இருக்குது, என்னன்னு ஒழுங்காக சொல்லு, இல்லைன்னா நான் அபர்ணா கிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, அவகிட்டலாம் நீ கேட்டாத, இப்போ என்ன நம்ம எந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், இப்போ என்ன கல்யாணத்துக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க தான் வரணும், ப்ரெஸ்ஸு மீடியாலாம் வரக்கூடாது, அதை தான் நீ சொல்கிற, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துலேருந்து டைவர்ட் பண்ணிட்டு சந்தோஷ் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. கௌதம் ரொம்ப டீப்பாக இதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அங்கே மதுமிதாவோட ஃபேமிலியே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ மதுமிதா யோசிக்கிறாங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.